தம்மம். தம்மம் என்ற சொல் பாலி மொழியில் சொல்வது. தம்மம் சரணம் கச்சாமி என்று புத்த மதத்தில் அந்த பிக்குகள் சொல்வார்கள். தம்மம் தம்மம் என்றால் தமிழில் தர்மம். தர்மம் என்றால் தன்னிடத்தில் இருப்பதை பிறருக்கு தானமாக கொடுப்பது, அதுதான் தர்மம். எதை தர்மமாக தானமாக கொடுப்பது என்பது, பசித்தவனுக்கு நீ சாப்பாடு கொடுக்கலாம், கண்ணில்லாதவர்களுக்கு உன் கண்களை கொடுக்கலாம், உன் உறுப்புகளை நீ இறக்கும் தருவாயில் யாருக்கு எந்த உறுப்பு தேவைப்படுகிறதோ அதை நீ தானமாக கொடுக்கலாம். இரத்த தானம் சிலருக்கு ஏதாவது நோயினாலோ அல்லது விபத்தினாலோ உயிரிழப்பு என்று வரும்பொழுது இரத்த தானம் தேவைப்படும். இரத்த தானத்தை கொடு. அன்னதானம் செய், அபயதானங்கள் செய். பணத்தை மட்டும் கொடுத்து விடாதே. உன்னிடம் இருப்பது அந்த கொடை குணம். உன் உடலிலேயே இவைகள் இருக்கிறது, அவற்றை நீ கொடுக்கலாம். இந்த வையகமே உன்னை வாழ்த்தும், உன் சந்ததியினர் உன்னை வாழ்த்தும். அன்னதானம், உறுப்பு தானம், இரத்த தானம் என எதெல்லாம் உன்னால் வழங்க முடியுமோ அதை நீ கொடுத்துவிடு. அது ஒரு தர்மச் செயல்.
தம்மம் சரணம் கச்சாமி என்று சொல்வது அதுதான். உன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து அவர்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் நீ பெற்றுக்கொள் என்பதே இந்த காலை பதிவு. தானம் செய். உன்னிடம் இருப்பது அதிகமாக சேர்த்து வைக்காமல் அப்பொழுதெல்லாம் தேவைப்படுபவர்களுக்கு தானமாக அன்னதானம் செய். தேவைப்படுபவர்களுக்கு உறுப்பு தானம் செய். எனவே தர்மம் இதுதான். மகாபாரதத்தில் தர்மர் என்று சொல்வார்கள், தர்மத்தின் தலைவன் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த தர்மனை நீ உதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. மகாபாரதத்தில் வரக்கூடிய தர்மனை நீ எடுத்துக்கொள்ளாதே. காரணம், அவன் பாஞ்சாலியை வைத்தே சூதாடினான், தோற்றுப்போனான். எனவே அது ஒரு உதாரணம் அல்ல. தர்மம் என்பது தானாக முன்வந்து மற்றவர்களுக்கு வழங்குவதுதான் தர்மம். எனவே தர்மம் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை உன் உடல்நிலையை பொறுத்து, உன் எண்ணத்தை பொறுத்து நீ செய்யலாம். அதுவே இந்த காலை பதிவு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.